அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த ஒரு விஷயத்திற்கு பிறகு யார் என்ன நினைச்சாலும் இனிமேல் சீமானை தடுக்கவே முடியாது அப்படின்னு பத்திரிகையாளர் சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா தற்போது நேர்காணல ரொம்ப வெளிப்படையாகவே பேசியிருக்காரு. இது குறித்த முழு இந்த வீடியோல பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். திமுக கட்சியையும் திமுக கட்சியின் தலைவரான ஸ்டாலினையும் விமர்சனம் பண்ண ஒரே காரணத்தினால சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக சிறையில் தள்ளப்பட்டார். அது மட்டும் இல்லாமல் சிறையில் அவருக்கு நிறைய கொடுமைகளையும் திமுக கட்சி நிர்வாகிகளும் சரி திமுகவின் அமைச்சர்களும் சரி நிறைய பணத்தை கொடுத்து காவலர்களை விட்டு நிறைய கொடுமையை சவுக்கு சங்கருக்கு கொடுத்தாங்க அப்படின்றத சவுக்கு சங்கர் வெளியே வந்த பிறகு நிறைய நேர்காணலில் சொல்லியிருக்காரு. ஆனால் சவுக்கு சங்கர் சிறையில் இருக்கும்போதே சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஜனநாயக நாடு அப்படின்னும் அவருடைய கருத்து சொல்றதுக்கு அவருக்கு எல்லா உரிமையும் இருக்குது, அதை நீங்கள் ஏன் தடுக்கிறீங்க அப்படின்னு சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக பேசியிருந்தார். இந்த ஒரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னா யாருமே நம்பும்படியாகவே இல்லை அப்படின்னு சொல்லணும். ஏன்னா கடந்த காலங்களில் சவுக்கு சங்கர் சீமானை அவ்வளோ கொச்சையாகவும் அவ்வளோ கடுமையாகவும் விமர்சித்த ஒரு நபராகவே இருக்காரு. இருந்தாலும் அவர் ஒரு பத்திரிகையாளர், அவருடைய வேலையை அவர் பண்றாரு, நம்ம ஏன் அதை தடுக்கணும் அப்படின்றதான் சீமான் அவர்கள் வைக்கக்கூடிய முதல் கேள்வியாக இருந்துச்சு. இதனாலேயே சீமானை பிடிக்காதவங்க கூட பார்த்தீங்கன்னா சீமான் மேல ஒரு பெரிய மரியாதையே வருது அப்படின்னு அந்த ஒரு வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸாக போட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ட்விட்டர்லையும் பதிவுகளாக போட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதனால சிறையிலிருந்து வந்த உடனே பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் அன்றைய இரவே சீமானுடைய வீட்டிற்கே சென்று நன்றி சொல்லி சால்வை போத்தி அதற்கு பிறகு செய்தியாளர்கள் சந்திப்புல இனிமே தான் என்னுடைய வேலையை நீங்க பார்க்க போறீங்க அப்படின்னும், இனிமே திமுக கட்சியை இன்னும் கடுமையாக நான் விமர்சிப்பேன், ஆனா இந்த முறை என் பக்கம் அண்ணன் சீமான் இருக்காரு அப்படின்ற தைரியத்தோட விமர்சிப்பேன் அப்படின்னு பேசியிருந்தாரு. இதற்கு பிறகு பேசிய சீமான் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இனிமே சவுக்கு சங்கர் தனியால் இல்லை அப்படின்னும், அவருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நிச்சயமாக நானே இறங்குவேன் களத்துல அப்படின்னு அந்த செய்தியாளர்கள் சந்திப்புல பேசியிருந்தது அப்படின்றது பார்க்குற அனைவருமே அப்ப சவுக்கு சங்கர் இனிமேல் நாம் தமிழர் கட்சிக்கு தான் வேலை செய்ய போறாரா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வியை எழுப்பியிருந்துச்சு. இதற்கு பிறகு அடுத்தடுத்த நேர்காணல்கள் கூட நாம் தமிழர் கட்சியில ஏதாவது ஒரு தொகுதியில் நிற்பீங்களா அப்படின்னு நெறியாளர் கேட்கும்போது எப்படி வேணா நடக்கலாம் அப்படின்னும் அதுக்கும் நிச்சயமாக வாய்ப்பு இருக்கு, அண்ணன் ஏற்கனவே இதை பத்தி என்கிட்ட பேசிட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்படி எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கும்போது தான் உண்மையிலேயே சவுக்கு சங்கருடைய முகமே தெரிய வந்திருந்துச்சு. ஏன்னா அவர் ஒரு பணத்தை வாங்கிட்டு நிறைய விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு நபர் அப்படின்றது இந்த ஒரு இடத்துல தான் பாத்தீங்கன்னா வெளியாக ஆரம்பிச்சிருந்துச்சு. இந்த ஒரு இடத்துல தான் பாத்தீங்கன்னா வெளியாகவே ஆரம்பிச்சிருந்துச்சு. ஏன்னா அடுத்தடுத்து பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் சாதகமாக பேசுறதும் அதற்கு பிறகு சீமானை ரொம்ப கடுமையாக விமர்சிக்கிறதும் உண்மையிலேயே சீமானுக்கும் இவருக்கும் ஏதோ பழைய பகை இருக்கு அப்படின்ற அளவுக்கு சவுக்கு சங்கருடைய எல்லா விமர்சனங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கடுமையாக இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இதற்கு தான் பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் ஒரு வீடியோ கூட வெளியிட்டிருந்தாரு. ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா அவரை பற்றி அவர் ரொம்ப கேவலமாக பேசுவார், அதனால அவர் வைக்கக்கூடிய விமர்சனம்லாம் முக்கியமே இல்லை அப்படின்னு பேசியிருந்தாரு. இப்படி இருக்கும்போது தான் யாருமே எதிர்பாராத வண்ணம் தற்போது சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாம சீமான் அவர்களுடைய வேட்பாளர் அறிமுகம் அப்படின்றது என்ன ஒரு பெரிய ஆச்சரியத்துக்குள்ளாக்கி இருக்கு அப்படின்னும், இப்படி ஒரு அரசியல் நகர்வை ஒரு அரசியல் தலைவன் எப்படி சிந்திச்சு பண்ணியிருப்பான், எப்படி அவருக்கு இவ்வளவு மூளை இருக்கு அப்படின்னு நான் வியக்கிறேன் அப்படின்னு, என்னதான் எனக்கு சீமானுக்கும் எனக்கும் ஆயிரம் கருத்து வேறுபாடு இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்துல அவரை புகழாம என்னால் இருக்கவே முடியல அப்படின்னு சவுக்கு சங்கர் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப மனம் திறந்து சீமானை புகழ்ந்திருக்காரு. வேட்பாளர் அறிமுக பொதுக்கூட்டம் அப்படின்றது நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு தொகுதிகளையும் சீமான் பார்த்து பார்த்து யாரை நிறுத்தணும் அப்படின்னு ஒவ்வொரு நபர்களாக தேர்ந்தெடுத்து சமத்துவமாக நடத்தணும் அப்படின்ற நோக்கத்துல எல்லா வேட்பாளருமே நிறுத்தி இருக்கிறதும், அதற்கு பிறகு வீரப்பனுடைய மகளை களமிறக்கி இருக்கிறதும் ஒரு அரசியல் சாணக்கியத்தனம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும் அப்படின்னு சவுக்கு சங்கர் மட்டும் இல்லாமல் நிறைய அரசியல் விமர்சகர்கள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய கருத்தை முன் வச்சு பேசிட்டு இருக்காங்க.
இந்த ஒரு விஷயத்திற்கு பிறகு நிச்சயமாக சீமானை தடுக்கவே முடியாது அப்படின்றதா சவுக்கு சங்கர் சொல்லக்கூடிய பதிவாக இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.